எழுத்தாளர் பிசி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை அவரோட போயஸ் கார்டன் இல்லத்திலேயே சந்தித்து பேசியிருக்காங்க. இது பற்றி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உண்மையில் தலைவரை சந்தித்து சிறிது நேரம் உரையாடியது ஆசிர்வாதம். ஒவ்வொரு முறையும் ஒரு புது அனுபவம். ஃப்ளேமின் நகலை ஒப்படைப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாவற்றிற்கும் மேலாக ஃப்ளேம் ஃபயர். இன்றைய உங்கள் பிரதியை பெற்று இந்த த்ரில்லரை படியுங்கள் அப்படின்னு அவர் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். ஆக்சுவலாக இவர் வந்து இதற்கு முன்னதாகவே நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு. குறிப்பாக சொல்லணுன்னா தலைவரோட சம்மந்தப்பட்ட நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. குறிப்பாக சொல்லணுன்னா Rajini's mantras அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதன் பிறகு rajini's punchthantra அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அப்புறம் grand brand Rajini அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா தலைவரோட லைஃப்பை வச்சு மக்களுக்கு சொல்லும் ஒரு பாடமாக அந்த புத்தகம் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஃப்ளேம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை தான் தலைவர்கிட்ட கொடுத்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காரு. தலைவரோட தீவிரமான ரசிகரும் ஆதரவாளருமான பிசி பாலசுப்ரமணியம் அவர்கள். தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பிசி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய புத்தகங்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமேசானில் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நான் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிங்க. Superstar Rajinikanth அவர்களை பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.